Blue Mountain நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூக சேவகர் சொர்ணப்பன் அவர்களை தான் நம்ம சந்திக்க போறோம். அவர் இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா தினக்கனி அப்படிங்கிற பத்திரிகை மூலமா ஒரு அவார்டு வாங்கியிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நீங்க நிறைய அவார்டு சமூக சேவைக்காக வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ சமீபத்துல கூட தினக்கனி அப்படிங்கிற பத்திரிகை மூலமா வாங்கியிருக்கீங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
வணக்கம். நான் சமீபத்தில் சென்னையில் தினக்கனி பத்திரிகை, அதாவது தினச்செய்தி நிறுவனர் என்னை அழைத்து எனக்கு ஒரு விருது வழங்கினார்கள். அதில் விருது வழங்கியது யார் என்றால் நமது ஸ்டண்ட் மாஸ்டர் ஜாக்குவார் தங்கம் அவர்கள். அவர் வழங்கும்போது எனக்கு மிக சிறப்பாக இருந்தது. அவர் எம்ஜிஆர் கூட எப்படி சேர்ந்தார், எப்படி அவரை எம்ஜிஆர் வளர்த்து விட்டார் என்று பெருமையாக பேசினார். ஏன்னா எம்ஜிஆர் இல்லை என்றால் நான் இந்த துறைக்கு வந்திருக்க முடியாது. என்னை எத்தனையோ கிட்டன்னு சொன்னாலும் அவர் நல்லவராக என்னை பயன்படுத்தி இந்த தொழிலை கொண்டு வந்து சேர்த்தவர் அவரே. அவர் இல்லைன்னா நான் இந்த மாதிரி இது வந்திருக்க முடியாது. எங்க அம்மா, நான் போய் அவர் பேசி கொண்டிருக்கும் போது அவர் சொல்லுவார்கள், எந்த ஊர் சார், என்ன எப்படி நீங்க வந்து சேருங்க கேட்கும்போது சொல்லிட்டு சொன்னாரு. எனக்கு சொந்த ஊர் வந்து உவரி, எங்க அம்மா ஊர் வந்து திருச்செந்தூர். நான் வந்து இருந்து ஸ்டண்ட் மாஸ்டரா இருக்கிறேன். ஆனா இப்போ அவர் பார்க்க 75 வயது சொல்லுகிறார். ஆனா வயதை பார்த்தா அவர் 40 வயது தான் மதிக்கலாம். அப்படிப்பட்ட இளம் மாணவன் போல தெரிகிறார். அவ்வளவு அன்பாக, நேர்த்தியாக, ரொம்ப சிறப்பாக பேசினார். அவர் ஸ்டேஜிலிருந்து அவர் விருது எனக்கு கொடுக்கும்போது அந்த பக்கத்துல சேர் இருக்கிறார், இடையில் டேபிள் போட்டு இருக்கிறது. அந்த சேர்ந்து அப்படியே பல்ட்டி அடிச்சு இந்த பக்கம் வந்து கொடுத்தாரு பாருங்க. அது ரொம்ப பெருமையா இருந்து, ரொம்ப அதிசயமா இருப்பா இருந்து, பயங்கர கூட்டம் மத்தியிலும் நம்மளுக்கு ஒரு பெரிய விருது வழங்கி கௌரவித்தார். மிக்க சந்தோஷமாக இருந்தது.
இப்ப இருக்கிற இளம் தலைமுறையிடம் வந்து மதுபானம், போதை பழக்கங்கள் அதிகமாட்டு இருக்குது. நீங்க சமூக சேவராக இருக்கீங்க, உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்க. நீங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்களே வந்து இந்த மாதிரியான போதை பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்பொழுதுள்ள சமுதாயத்திற்கு மிகவும் கேடாக இருக்கிறது மதுபானம். இந்த மதுபான கடைகள் அங்காங்கே ஆங்காங்கே திறந்து வைத்து மாணவர்களும் சரி, வீட்டு தலைவர்களும் சரி, எல்லோரும் மதுபானத்துக்கு அடிமையாகி விடுகிறார்கள். இந்த மதுபானத்தினால் மக்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மிகவும் பின்தங்கிய நிலையிலும் படிக்கிறதற்கு ஒரு அக்கறை இல்லாமலும் திரிகிறார்கள். வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மதுபான கடையை அகற்றினால் மிகவும் நன்றாக இருக்கும். இதை என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒவ்வொரு பள்ளியிலும் அரசு மூலமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மதுபானத்திற்கு அடிமையாகாமல் இருப்பதற்கும், கஞ்சா போதை வஸ்துகளுக்கு அடிமையாகாமல் இருப்பதற்கும் இவங்கள் ஒரு முகாம் அமைத்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இதை மாதிரி செய்தால் நன்றாக இருக்கும் என்று என்னுடைய எண்ணம், விருப்பமும்.
இப்ப பாத்தீங்கன்னா இருக்கிற இளைஞர்கள்ட்ட வந்து மன அழுத்தம் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இன்னும் இந்த காலத்தில் என்னன்னா, எதுக்கு எடுத்தாலும் ஒரு மன அழுத்தத்தை கொண்டு வருகிற சூழ்நிலை. வீட்டில் பிரச்சனை, வெளியே பிரச்சனை, நமக்கு என்ன செய்தால் நல்லா இருக்கும், இப்படி செய்தால் நல்லா இருக்கும் ஒரு முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி வெற்றி பெற செய்யணும். அந்த வெற்றியை தோல்வி வரத்தான் செய்யும். லவ் ஃபெயிலியர் ஆகுது, உடனே சூசைட் பண்ணணும் சரியாகி விடுமா? இல்லை தண்ணி அடிச்சா சரியாகி விடுமா? நடக்காது. அந்த நடக்காத காரியங்கள். ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம முன்னிறுத்தி எடுத்து நின்று அதை நம்ம செயல்படணும். அதையே நினைத்து கொண்டு இருக்கும்போது என்ன, மன அழுத்தம் வந்து அட்டாக்களை கொண்டு வந்து குடும்பத்தை சின்ன பின்னமாக்கி சீரழித்து விடும். இந்த மாதிரி நிலை வந்து ஏகப்பட்ட இடத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது.
லவ் பண்ணுகிறார்கள். நான் போய் வீட்டில் போய் சொல்லும்போது வேண்டாம் வெறுத்து விடுகிறார்கள். நல்லவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு பேரும் பேசி, ரெண்டு குடும்பத்தையும் பேசி, சரி பையன் விருப்பப்படி செய்து விட்டான், பிள்ளை விருப்பப்படி செய்து விட்டார்கள் என்று நினைத்து அதை சரி பண்ணி கல்யாணம் பண்ணி தான் நன்றாக இருக்கும். இது வேண்டாம் என்று சொல்லும்போது அவர்களுக்கும் கெட்ட பெயர், அவர்களுக்கும் பையனுக்கும் வீட்டிலும் கெட்ட பெயர். அது மட்டும் இல்லை, யாராவது ஒரு ஆள் மரணத்தை தழுவும் போது ஐயோ நம்ம கட்டி கொடுத்தோம் இல்லையே, கல்யாணம் வைத்தோம் இல்லையே என்று மிகவும் அங்கலாய்த்து கொண்டிருக்கார்கள். அது மாதிரி ஏகப்பட்ட இது நடந்து கொண்டிருக்கிறது. எந்த பிரச்சனைனாலும் முன்னின்று செயல்படணும், அது வெற்றி கண்டு ஆகணும் என்று செயல்படணும். அதை விட்டுக்கிட்டு நான் அப்படியே இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு நினைச்சு மன அழுத்தத்தை கொண்டு வந்து வேதனையை கொண்டு வந்து விட்டு கொடுக்கல. நான் ஒரு ஆட்டோ தொழிலாளியாக இருக்கிறேன். ஆட்டோ ஓட்டி அதுலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வருமானம் கிடைக்கிறது. பஸ் எல்லாம் இலவச பெண்களுக்கு விட்டாச்சு. அந்த பஸ்ஸு ஃப்ரீயாக விட்ட முறை எங்களுக்கெல்லாம் ரொம்ப மோசமாக தான் ஆட்டோ தொழில் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த இதுலேயும் நம்ம அந்த தொழிலில் கிடைக்கிற வருமானத்தை வைத்து வீட்டு குடும்பத்தையும் பார்த்து நல்லது கெட்டதை பார்த்து இப்போ என்னை விட ஏழைகளுக்கு இன்று நான் உதவி பண்ணி கொண்டிருக்கிறேன் என்றால் அது ஒரு பெரிய காரியம்தான். ஏன்னா இதை மாதிரி எல்லாரும் சந்தோஷமா நம்ம செய்யணும், அக்கறைப்படணும், நம்மளை முடியாத உதவி பண்ணணும், மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணணும், கண் பார்வையற்றவர்களுக்கு உதவி பண்ணணும் என்று அவரவர் மனதில் நினைத்தாலே எல்லாமும் முடிந்துவிடும். ஆனால் இவர்கள் அதையே நினைத்து கொண்டு மனதிலே வைத்து இருக்கும்போது வீட்டில் போனால் பிரச்சனை, மனைவியிடம் பேச முடியாது, பிள்ளைகளிடம் பேச முடியாது, எல்லோரிடம் எரிச்சலும் மன வேதனையும் காட்டி மன அழுத்தத்தை கொண்டு வந்து நோயில் விழுந்து விடுகிறார்கள். இந்த மாதிரி நிலைக்கு வந்து விடக்கூடாது. எதுக்கு தான் வெற்றி காண வேண்டும் என்று முன்னின்று நடக்க வேண்டும் என்று உறுதி கூறுகிறேன்.
இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா டிவிகே வந்து ரெண்டாவது மாநாடை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிட்டாங்க. அவங்க தான் 2026ல வந்து ஆட்சி பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க சமூக ஆர்வலர், உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க.
நமது தமிழ்நாட்டில் நல்ல முறை ஆட்சி, நல்ல ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. மக்கள் வந்து ஒரு செம்மறி ஆட்டு கூட்டம். எந்த பக்கம் எப்படி சாய்வார்கள், எப்படி பேசுவார்கள் என்று யாராலையும் கணிக்க முடியாது. இது வந்து அவரவர் மனதில் அந்த எலெக்ஷன் டைமில் ஓட்டு போடும் பொழுது என்ன தோன்றுகிறதோ அதைத்தான் செய்வார்கள். ஆனால் இப்போ விஜய் வந்து இரண்டு மாநாடு நடத்தினார், கூட்டத்தை கூட்டினார். ஆனால் கூட்டம் எல்லாம் பார்த்தா யங்ஸ்டேஜ் பையன்மார்கள் தான். அவர்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லை ஓட்டு இல்லாத பையன்களா என்பது தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியலை பொறுத்தளவில் பெண்களுக்கு இந்த மகளிர் உரிமை திட்டம், இலவச பஸ் வசதியை பண்ணி கொடுத்ததிலிருந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல திருப்திகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியில் எந்த குளறுபடி இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது என்று என்னுடைய கருத்து.
உங்களோட சமூக பணிகளுக்கிடையே நம்ம நேயர்களுக்காக உங்களோட நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.